வணக்கம். பாருங்க, இப்போ இந்த வர கொத்தமல்லி துவையல் தான் பார்க்க போகிறோம். இது வந்து சுகருக்கு நல்லது, பிபி இருக்கிறவங்க இந்த வர கொத்தமல்லியை அதிகமாக சேர்த்துக்கலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? அதனால இன்னைக்கு இந்த துவையல் அரைக்கலான்னு பார்க்குறேன். இதை நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சமைக்கிறத லைவில் போடுறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, உங்களுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நான் ஃபஸ்ட்டு லைவில் நான் சமைக்கிறத போடுறேன். பாருங்கள், இதுக்கு நல்லெண்ணெய் தான் நான் எடுத்துக்கிறேன். நல்லெண்ணெய் எடுத்துட்டு ஃபஸ்ட்டு இந்த வர கொத்தமல்லியை வறுக்கலாங்க. தெரியலன்னா
ம்.
ம்
ம்.
இதுக்கு கொஞ்சம் நிறைய எண்ணெய் தாங்க போட்டுக்கணும் வறுக்கிறதுக்கு. அதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு இந்த வர கொத்தமல்லியை போட்டுக்கிறேன். இது வந்து நல்லா வறுத்துக்கலாம். தெரியுதா வறுக்கிறது? இது கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் கோல்டன் கலராக வர்ற அளவுக்கு வறுத்துக்கலாம். இது நல்லா வறுபட்ட உடனே இந்த காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு பத்து மிளகாய் கிட்டே எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வறுபடட்டும். இது கொஞ்சம் வறுபட்டுடுச்சு. இப்போ இதில் வந்து காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். காஞ்ச மிளகாய் போட்டுட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிறேன். நல்லா சூடாயிடுச்சு.
இது நல்லா வறுபடட்டுங்க. பூண்டு பாருங்க, ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அந்த பூண்டையும் போட்டுக்கலாம் நம்ம. பூண்டு போட்டுட்டு ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து வச்சுருக்கேன், புளியும் போட்டுக்கலாம். புளி போட்டு நல்லா இது தீயக்கூடாது, சும்மா கோல்டன் ப்ரௌனாக வர்ற அளவுக்கு வறுத்தா போதும். இதில் ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். ஒரு அஞ்சு ஆறு பத்து தேங்காய் இருக்கும். நம்ம மல்லி எவ்வளோ எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு இந்த தேங்காய் நிறையா வச்சா பிடிக்குன்னா நீங்கள் டபுள் பங்காக கூட தேங்காய் எடுத்துக்கலாம். தேங்காவையும் போட்டு நான் வதக்கிக்கிறேன். நல்லா தேங்காவையும் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஆற வச்சிடலாம். கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போடணும். ஆஃப் பண்ணிடுறேன் நான் ஸ்டவ்வை. பாருங்கள், இதெல்லாம் நல்லா வறுபட்டுடுச்சு. இதை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு பல்ஸ் கொடுத்து நம்ம அரைச்சிக்கணுங்க. பாருங்கள், எல்லாம் வறுபட்டுடுச்சு நல்லா. இது கொஞ்சம் ஆறட்டுங்க. கொஞ்சம் இது வந்து Thirunelveli style துவையலுங்க. இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது வந்து இந்த தனியா சேர்க்கறதுனால இது உடம்புக்கு நல்லது. இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தோசை, இட்லி, அப்புறம் நம்ம சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், இதுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். மெயின் கோர்ஸாக நம்ம ஒயிட் ரைஸ்க்கு இதை போட்டு நல்லெண்ணெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். ஒரு சிம்பிளான ஒரு தொகையல் தான், ஆனால் உடம்புக்கு நல்லது, ரொம்ப நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டு. செஞ்சு பாருங்கள். இப்போ இதை வந்து நான் அரைச்சிட்டு காமிக்கிறேன். கொஞ்சம் ஆறணும் இது. ஓ, அதெல்லாம் கொஞ்சம் நவுத்தணும், நவுத்திட்டு அதை காமிக்கணும். இப்போ இதை வந்து நான் மிக்சியில் போட்டுக்கிறேன். கொஞ்சம் ஆறலை, இது சூடாக தான் இருக்குது. இதை வந்து அப்படியே மிக்சியில் போட்டுக்கிறேன். இதுக்கு வந்து எண்ணெயில் வறுத்தா தாங்க நல்லாயிருக்கும். எண்ணெய் இல்லாமல் வறுத்தா அவ்வளோவா நல்லா இருக்காது இந்த துவையல். அதுக்காக தான் நான் எண்ணெய் நல்லெண்ணெய் தான் போட்டு வறுத்துருக்கேன்.
அவ்வளோதான், எல்லாம் போட்டாச்சு. இது வந்து தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி துவையல் மாதிரி அரைச்சிடணுங்க. இப்போ நான் அரைச்சிடுறேன் மிக்சியில்.
சூடு ஆற வேணாமா?
மிக்சியை காமிக்கிறீங்களா? எடுத்து ஊற்றிக்கிட்டா
சூடு ஆற வேணாமா?
கொஞ்சம் இது பல்ஸ் பண்ணிக்கிட்டு அப்புறமா தண்ணி ஊற்றுவோம். திருப்பிக்கோங்க கொஞ்சம் மிக்சி தெரிகிற மாதிரி. கொஞ்சம் சூடாக தான் இருக்குது,
சூடு.
கொஞ்சம் சூடாக இருக்குது. இருந்தாலும் இது மாதிரி பல்ஸ் கொடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைக்கலாங்க. தண்ணி சொம்பு என்ன பிடிச்சிக்கிறேன். தண்ணி கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். பாருங்க தெரிகிறேன். உப்பு போடலை, உப்பு போட்டுக்கிறேன். கரெக்டாக எவ்வளோ தேவையோ அவ்வளோ உப்பு போட்டுக்குங்க.
ம்.
இப்போ அரைச்சிட்டேன், நல்லா நைஸாக ஆயிடுச்சு பாருங்கள். வர கொத்தமல்லி துவையல், Thirunelveli style வர கொத்தமல்லி துவையல் ரொம்ப உடம்புக்கு நல்லது. செஞ்சு பாருங்கள். இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்குதுங்க. இது இன்னும் கொஞ்சம் கூட நைஸாக அரைச்சிக்கலாம், கொஞ்சம் குறை குறைன்னு இருக்குது. இப்போ நல்லா நைஸாகவே ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
ம். ஆஃப் பண்ணிட்டுங்க.
கீழே எங்கே அது?
இல்லை, எங்க
இருங்க இருங்க இருங்க, நான் செஞ்சுக்கிறேன். ரீகனெக்டிங், ஷேர், இன்ஸ்டாகிராம் இல்லையா? மெசேஜஸ் அவ்வளோதானே?
இன்னும் ஓடிட்டுருக்கு.